நீலகிரி மாவட்டம் அள்ளூர் வயல் பகுதியில் சங்கர், ஸ்ரீனிவாசன் என்ற 2 கும்கி யானைகள் பாதுகாப்பிற்காக நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்தன. அப்போது 4 காட்டு யானைகளும் கிராமத்திற்குள் நுழைய தயாராக இருந்த நிலையில் கும்கி யானைகளின் உதவியுடன் வனத்துறையினர் காட்டு யானைகளை விரட்ட முயன்றனர். கும்கி யானைகளை பார்த்த காட்டு யானைகள் பயந்து ஒன்றன் பின் ஒன்றாக வனப்பகுதிக்குள் தப்பிச் சென்றன. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஐயோ, சரி சரி சரி.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 2000 கனஅடியாக உயர்ந்துள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள ஒகேனக்கல் வெள்ளிகுண்டலு பகுதி காவிரி ஆற்றில் தண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது. நேற்று காலை 200 கனஅடியாக இருந்த நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து தற்போது 2000 கனஅடியாக உயர்ந்துள்ளது. இதனால் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சிகளில் சீராக தண்ணீர் கொட்டி வருகிறது. கடந்த வாரங்களில் வறண்டு காணப்பட்ட ஒகேனக்கல் பகுதி தற்போது சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்து படைக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.